சனாதனத்தை காக்க அமலானது புதிய சட்டம். இனி கட்டாயப்படுத்தி மதம் மாத்துவ பாஜக அரசு செய்த சிறப்பான சம்பவம். தமிழகம் உட்பட இந்தியா முழுவதும் கட்டாய மதமாற்றம் விவகாரம் பல ஆண்டுகளாக நீடித்து வருகின்றது. சனாதன மக்கள் தொகையை குறைக்கவே இத்தகைய கட்டாய மதமாற்ற சம்பவங்கள் அரங்கேறுகிறது. அதை தடுக்க அனைத்து மாநில சட்டப்பேரவைகளிலும் சட்ட மசோதா இயற்ற வேண்டும் என்று இந்து மத ஆர்வலர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதை தமிழகத்தில் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு அக்டோபர் முதல் வாரத்தில் கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை அன்றைய முதல்வர் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அரசு கொண்டு வந்தது. இதற்கு தமிழக மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்தது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு போப்பாண்டவர் கட்டாய மதமாற்ற தடை சட்டத்துக்கு தனது கண்டனத்தை பதிவு செய்தார். போப்புக்கு அதற்கான எந்தவித அதிகார முன் உரிமையும் கிடையாது என்று ஜெயலலிதா அறிக்கை விடுத்து போப்பை இலகுவாக கையாண்டார். அதன்பின் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் அதிமுக தோல்வியை சந்தித்தது. தோல்விக்கு கட்டாய மதமாற்ற தடை சட்டம்தான் காரணம் என்று எண்ணிக்கொண்டு பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்து நான்கில் அவசர சட்டத்தின் வாயிலாக கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை அதே ஜெயலலிதாவே ரத்து செய்தார். வருடங்கள் உருண்டோடினாலும் தமிழகத்தில் கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தின் தேவையை இன்றும் இந்து மத ஆர்வலர்கள் உணர்த்தி வருகின்றனர். இப்படி இருக்க அருணாச்சல பிரதேஷ், சத்தீஸ்கர், குஜராத், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ், ஜார்க்கண்ட், கர்நாடகா, மத்திய பிரதேஷ், ஒடிஷா, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ் உள்ளிட்ட பதினோரு மாநிலங்களில் இந்த தடை சட்டம் அமலில் இருக்க பனிரெண்டாவது மாநிலமாக பாஜக ஆளும் ராஜஸ்தானிலும் இணைந்துள்ளது. அம்மாநில சட்டசபையில் அமைச்சர் கஜேந்திர சிங் கிம்சர் இந்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்தார். அதில் கூறியிருப்பதாவது: நிர்பந்தமாகவோ ஏமாற்றியோ திருமணம் வாயிலாகவோ நடக்கும் மதமாற்றத்தை தடுப்பதே மசோதாவின் நோக்கம். கட்டாய மதமாற்றத்தில் ஈடுபடுபவர் பாதிக்கப்பட்டவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். ஒருவர் தானாகவே மதம் மாற விரும்பினால் சம்பந்தப்பட்ட மாவட்ட கலெக்டரிடம் அறுபது நாட்களுக்கு முன்பாக விண்ணப்பிக்க வேண்டும். கட்டாய மதமாற்றத்தில் ஈடுபடுவது ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றச்செயலாக கருதப்படும். பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும். மதம் மாற்றும் நோக்கோடு நடத்தப்படும் திருமணங்கள் நீதிமன்றங்கள் வாயிலாக செல்லாததாக அறிவிக்கப்படும். எந்த ஒரு தனிநபரும் தன் மதத்தை பின்பற்றவோ பிரச்சாரம் செய்யவோ உரிமை இருக்கிறது. ஆனால் மதமாற்றத்தில் ஈடுபட முடியாது என்று அந்த மசோதாவில் கூறப்பட்டிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.